கூன் நிமிர்ந்து இளைஞராக எழுந்திருக்கிறார். அதுக்குனால தான் இதுக்கு எழுவார் மேடைன்னு பேர். அதாவது பெருமான் வந்து எந்த அற்புத சக்தியும் தன்னால் செய்யலை, அது இயல்பாக நடந்தது.
பேக்ரவுண்ட் இருக்கிறதுனால அங்கே வச்சு எடுத்துக்கலாம்.
பெருமான் எந்த சித்திகள் செஞ்சதெல்லாமே இயல்பாகவே நடந்தது. உண்மையாக நடந்த சம்பவத்தை செவி வழி செய்து நான் சொல்கிறேன்.
ஜீவ அதாவது.
அதாவது எழுவார் மேடைன்னா, அதாவது வள்ளல் பெருமான் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டில் ஞானசபை திறப்பலா பண்ணும் பொழுது இங்கே ஒரு பெரிய பந்தல் போடுறாங்க.
ஆ.
அந்த பந்தல் போடும்போது அவங்க புலைகொலை தவிர்த்தவர்கள் மட்டும்தான் போடணும், புலைகொலை தவிர்த்தவர்களும் அந்த பந்தல் போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அவங்க மீறி போட்டுட்டாங்க அந்த பந்தலை. அந்த பந்தல் பொறிச்சு எரிஞ்சு போயிடுச்சு. சரியா? அதுக்கப்புறம் இந்த ஞானசபை திறப்புவிழாவின் போது அதிர்வேட்டு கிராமத்தில் வந்து ஒரு பெரிய மரத்தை போட்டு அதில் ஒரு பெரிய இரும்புக்களை வச்சு அதிர்வேட்டு வெடிப்பாங்க. அது ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்துக்கு கேட்கும். அந்த அதிர்வேட்டு வந்து ரெண்டு வேட்டு வச்சு வெடிச்சு வெடிச்சிட்டாங்க அந்த இடத்துல. அப்படி வெடிக்கும் பொழுது அந்த ஒரு வேட்டு வந்து வெடிச்சிருச்சு. வைக்கக்கூடாதுன்னு பெருமான் சொல்கிறாங்க, ஆனால் கேட்காம வச்சுட்டாங்க. அந்த ஒரு வேட்டு வெடிச்சிருச்சு, இன்னொரு வேட்டு வெடிக்கலை. அது வெடிக்காமல் போனதை போய் அந்த வேட்டு வைக்கிறவர் பார்க்குறாரு. அவர் வந்து நாற்பத்தி அஞ்சு வயசு, கூன் விழுந்த முதுகு, போய் பார்க்குறாரு. பார்த்த உடனே அது டப்பு குபீர்னு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வெடித்த உடனே ஒரு பணம் உயரத்துக்கு போயிட்டு அப்படியே கீழே விழுந்து ஆள் கம்ப்ளீட்டாக க்ளோஸ். எல்லாரும் பார்க்குறாங்க. இந்த கதை யாருக்காவது தெரியுமா உங்களுக்கு? நடந்த சம்பவம். எல்லாரும் பார்க்குறாங்க.
இல்ல, வெடி வச்சது தெரியும், ஆனா இறந்தாரா என்னன்னு தெரியல.
பெருமான் அங்கேருந்து வர்றாரு. பெருமான் வந்த உடனே அப்படியே அப்படி தடவி மேலே கைப்படாமல், சரி எழுந்திருப்பா அப்படின்றாரு. அவர் எழுந்திரிச்சிட்டாரு. எப்படி எழுந்திருக்கிறாரு? கூன் நிமிர்ந்து இளைஞராக எழுந்திருக்கிறாரு. அதுக்குனால தான் இதுக்கு எழுவார் மேடைன்னு பேர்.
ஓ,
அவரை தடவி கொடுத்த இடம் இந்த இடங்களா?
எழுவார் மேடை அந்த இடம், இந்த இடம் தான் அந்த வேட்டு வச்ச இடம். அதனால தான் எழுவார் மேடை. அதாவது பெருமான் வந்து எந்த அற்புத சக்தியும் தன்னால் செய்யலை, அது இயல்பாக நடந்தது.
பேக்ரவுண்ட் இருக்கிறதுனால அங்கே வச்சு எடுத்துக்கலாம்.
பெருமான் எந்த சித்திகள் செஞ்சதெல்லாமே இயல்பாகவே நடந்தது. அது வந்து பெருமான் வந்து அந்த செஞ்சதுனால இந்த இடத்துக்கு பேர் எழுவார் மேடைன்னு பேர்.
அந்த ஞானத்தை எடுத்துக்கலாம்.
ஏன்னா நம்ம கோவிலில் மாதிரி ஏதாவது ஒரு பேர் வச்சு ஒரு கதையை சொல்லக்கூடாது.
கோவில்கள்ல எழுவார் மேடை இருக்குது.
ஆமாம்,
கோவில்கள்ல எழுவார் மேடை இருக்கு.
கோவில்களில் எழுவார் மேடை இருக்கிறது, அது வந்து உற்சவமூர்த்தி எடுத்துக்கொண்டு வச்சு எழுந்திருக்கிற இடம், அது இல்லை இது.
இது இறந்து போனவங்களை எழுப்பி.
ஆ அப்பேற்பட்ட அற்புதமான சக்தி நிறைந்த இடம் சத்திய ஞான சபை.